Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணது அப்படிங்கிறத வந்து விலாகாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். காலையில் ஒரு அஞ்சரை மணி அப்படிங்கிறப்பவே எந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து டைமிங் பார்த்திங்கன்னா இந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் வந்து நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிலவாசல் பூஜை சுக்கிர ஓரையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆறு டு ஏழு அந்த டைமிங்கில் தான் வந்து நிலவாசல் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து எந்திரிச்சாச்சு. ஆனால் வந்து வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தனால ஒரு அஞ்சரை மணி அப்படிங்கிறப்பெல்லாம் கோலம் போட்டுட்டு இப்போ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு நிலவாசல் பூஜை பண்ணுறதுக்கு. எப்போவுமே இந்த வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் நான் இந்த சுக்கிர ஓரையில் தான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த சுக்கிர ஓரையில் பண்ணுறது சுக்கிரனோட ஆதிக்கமும் கிடைக்கும், அதே மாதிரி மகாலட்சுமியோட கடாட்சமும் நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் எப்போவுமே இந்த சுக்கிர ஓரையை மட்டும் நான் மிஸ் பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி நிலவாசல் பூஜை பண்ணுறதுல ரெண்டாவது நாள். அதுவும் இல்லாமல் ஆடி முதல் வெள்ளி வர்றீங்களா, இந்த ஆடி மாதத்தில் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. அஞ்சாவது வெள்ளி பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை. ஆடி மாதத்தில் வர்ற வரலட்சுமி பூஜைக்கு நல்லாவே பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போவுமே ஆடி ஆவணி மாறி மாறி வந்து வரலட்சுமி பூஜை வரும். இது ஒரு வருஷம் வந்துச்சு அப்படின்னா அது அந்த மாதத்தில் ஒரு தடவை வரும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகைக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் அம்பிகைக்கு மட்டும் உரிய மாதம் கிடையாது. எல்லா கடவுள் வழிபாடுமே நம்ம வந்து மேற்கொள்ளலாம். சிவபெருமானுக்கு பூஜை பண்ணலாம், விநாயகருக்கு வந்து நம்ம என்ன கடவுளுக்கு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறோமோ எல்லா ஆலயங்களும் திறந்திருக்கிறது இந்த ஆடி மாதத்துல தான். ஆடி மாதத்தில் மெயினாக சொல்கிறது அம்பிகையோட வழிபாடு மெயினாக வந்து சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் கூழ் வார்த்து யார் ஒருத்தர் அம்பிகை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கணவரோட தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்பிகை மனம் குளிர்ந்து தன்னோட பக்தைகளுக்கு ஆசி வழங்கக்கூடிய இந்த மாதம்தான் ஆடி மாதம். ஆடி மாதம் ஃபுல்லாகவே விசேஷந்தான். அதுலேயும் ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஏதாவது ஒரு வழிபாடுகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆடி பூரத்துக்கு எல்லாமே பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. ஆடி பூரத்தில் கண்ணாடி வளையல் அம்பிகைக்கு வாங்கி கொடுக்குறப்போ நம்மளோட கணவருக்கு தீர்க்க ஆயுஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற காளியம்மன், மாரியம்மன், எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு கண்ணாடி வளையல் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து வாங்கி கொடுங்க. ஒரு டஜன் முடிஞ்சாலும் சரி, அரை டஜன் முடிஞ்சாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுதோ, உங்களால் ஒரு பண்டல் வாங்கி தர முடிஞ்சால் கூட வாங்கி கொடுங்க. அந்த கண்ணாடி வளையலை சாமிக்கு வந்து மாலையாக சாத்திட்டு அந்த கண்ணாடி வளையலை நம்மளுக்கு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த கண்ணாடி வளையலை நம்ம வாங்கி கையில் அணிஞ்சுக்கிறப்போ நம்மளுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதே மாதிரி செல்வ வளம் அதிகரிக்கும். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாமல் பண்ணுங்க. அதாவது இப்போ ஆடி வெள்ளி எல்லா கோவில்கள்லையுமே அஞ்சு வெள்ளியுமே வந்து மஞ்சள் கயிறு, வளையல், குங்குமம் இதெல்லாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்கனால முடிஞ்சதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்மளும் வந்து அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது நம்ம வந்து கொடுக்கலாம். நம்மளால் எல்லாமே கொடுக்க முடியல அப்படின்னா வரலட்சுமி பூஜை அன்னைக்கு ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ தாம்பூலம் கொடுங்க. மற்ற நாளில் வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் கூட நம்ம கொண்டு போய் கோவிலில் கொடுக்கலாம். அதை வந்து பிரசாதமாக குங்குமத்தோடு சேர்த்து வந்து கோவிலில் வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி கூட பண்ணுங்கள். ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரிச்ச நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை வழிபட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அம்மனோட ஆசி கிடைக்கும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஹயக்ரீவர் அவதரித்த தினம்னு சொல்லுவாங்க. அதனால் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபாடுகள் மேற்கொள்கிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்ல அந்த படிப்பு வர்றதுக்கான ஒரு ஞானோதயம் பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்துல எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஆடி மாதத்துல தான் ஆடிப்பட்டம் தேடிப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆடி மாதத்துல தான் வந்து நம்ம விவசாயிங்களும் நெல் விதைக்கிறது இதெல்லாம் வந்து மேற்கொள்ளுவாங்க. ஸோ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக எல்லாரும் அம்பிகை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. நிலவாசல் பூஜைக்கு இப்போ கோலம் வந்து போட்டாச்சு. ஒரு சைடு வந்து மஞ்சள் தேய்ச்சி விட்டு அரிசி மாவில் வந்து கோலம் போடுறேன். அதுக்கப்புறம் நடுவில் வந்து போ பார்த்திங்க அப்படின்னா அரிசி மாவை அரைச்சி வச்சதில் மாக்கோலம் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வந்து இதை ஹை ஹைலைட் பண்ணி கொடுக்குறதுக்காக இதில் வந்து இப்போ நான் வந்து இந்த ப்ரௌன் கலர் வந்து கொடுக்குறேன், காவிப்பொடி. இன்னுமே வந்து அப்படியே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொடுத்தோம் அப்படின்னா வீடு அப்படியே பார்க்குறதுக்கே வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். எந்த ஒரு இடம் ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம கூப்பிடாமையே லக்ஷ்மி தேவியர் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வீட்டை வந்து வச்சுருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்குமே வந்து பார்க்குறக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ கோலம்லாம் போட்டேன். கோலம் போட்டு இப்போ காவி பொடியும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து விளக்கேற்றிடலாம்.
விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது வேப்பிலை தோரணம் கட்டுறது. இந்த வேப்பிலை தோரணம் எதுக்காக கட்டுறேன் அப்படிங்கிறத நேற்றுக்கே வந்து நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் ஒரு அப்படி இன்றைக்கி வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். ஆடி மாதம் காற்றடிக்கிற மாதம் அப்படிங்கிறனால காற்றுனால பரவக்கூடிய நுண்ணுயிரிகள்னால நம்மளுக்கு வந்து நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த வேப்பிலை தோரணம் கட்டுறோம் அப்படின்னா அந்த நுண்ணுயிரிகள் வந்து அந்த வேப்பிலையோட அந்த கசப்பு வாசத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து ஆடி மாதத்தில் வேப்பிலை தோரணம் கட்டுறதுக்கான காரணம். வேப்பிலையும் மாவிலையும் கலந்து கட்டினா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து மாந்தழை கிடைக்கல, அதனால் வந்து வேப்பிலை தோரணம் மட்டும் நான் இன்றைக்கி கட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணி வச்சுருக்கேன். உருளி மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கணும், ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் உருளி மட்டும் கொஞ்சம் பெருசாக வாங்கணும். இப்போ வந்து இந்த வெத்தலையை வந்து அடியில் வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த விளக்கு வச்சு ஏற்றிக்கலாம். நம்ம வந்து வெத்தலை தீபம் ஏற்றின மாதிரியும் இருக்கும். நிலவாசலில் வெத்தலை தீபம் போடுறது அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு நிலவாசலில் வந்து இந்த மாதிரி வெத்தலை அடியில் வச்சு விளக்கேற்றுங்களேன். அந்த வெத்தலை இருக்கிற இடத்துல மகாலட்சுமியோட வாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறதே மூன்று தேவியர்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதாவது விளக்கில் ஊற்றுற நெய்யில் மகாலட்சுமியும், திரியில் சரஸ்வதியும், எரியிற ஜோதியில் பார்வதி தேவியாரும் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு இடத்துல விளக்கு எரியுதோ அந்த இடத்துல மூன்று தேவியர்களோட வாசமும் அதிகமாக இருக்கும், மூன்று தேவியர்களோட அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிலவாசல் எந்த ஒரு வீட்டில் மங்களகரமாக இருக்கோ அந்த வீட்டில் குலதெய்வத்தோட அனுகிரகம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். எப்போவுமே விளக்கு ஏற்றுறப்ப செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றி முடிச்சோன்னே ஒரு ரெண்டு பூவாவது வச்சு விளக்குக்கு வந்து போற்றி போடுற மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஆடி வெள்ளியில் முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் வீட்டில் வந்து வழிபாடுகள் மேற்கொண்டாலும் இந்த ஆடி அஞ்சு வெள்ளியும் கண்டிப்பாக கோவிலுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அங்கே போய் விளக்கு போட்டு கொஞ்ச நேரமாவது அங்கே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு ஃபீலவே வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களுமே நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே இதை வந்து நீங்கள் பின்பற்றுங்க. அதே மாதிரி நிலவாசலில் சாம்பிராணி வந்து கண்டிப்பாக ஏற்றி வைங்க. ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளே நம்ம என்ன தான் சாம்பிராணி ஏற்றி வச்சாலும் நிலவாசலில் ஒரு சாம்பிராணி வைக்கிறப்போ அந்த அதுதான் வந்து வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் வராமல் தடுக்கும். அதே மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நிலவாசலில் வந்து ஒரு நல்ல வாசனையான ஒரு சாம்பிராணி நீங்கள் வந்து ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சாம்பிராணியோட வாசம் அப்படியே காற்றுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றப்போ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக நம்மளுக்கே வந்து அந்த ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்குறத வந்து தடுத்துட்டு இந்த கப் சாம்பிராணிலேயே இப்போ வந்து மூலிகை சாம்பிராணி மாதிரிலாம் வந்து கிடைக்கிது. ஸோ வந்து இதை வந்து ஏற்றி வைங்க. அப்புறமா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த நம்ம பொடி சாம்பிராணி, தூள் சாம்பிராணி இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டு விடுங்க. இப்போல்லாம் வந்து இந்த கப் சாம்பிராணிலேயே நல்லா வந்து மூலிகை அனைத்து மூலிகைகளும் சேர்ந்த மாதிரி சாம்பிராணியெல்லாம் கிடைக்கிது. நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டிங்க அப்படின்னா நல்ல வாசமுள்ள ஒரு சாம்பிராணிகள்லாம் இப்போ வந்து கிடைக்கிது. அதை வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் நிலவாசலில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்ன சிஸ்டர் ஊரில் இருந்தீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்போ திருப்பூரில் இருக்கிறீங்க, என்ன சிஸ்டர் என்ன பண்ணுறீங்கன்னே புரியலையே சிஸ்டர், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர், ஆனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து பொறுமையாக வந்து ஒவ்வொரு வீடியோலேயா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் சும்மா ஒரு செல்ஃபில் அஞ்சு சாமி படம் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தொடச்சி விட்டு பச்சரிசி மாவில் கோலம் போட்டு ரெண்டு காமாட்சி விளக்கு வந்து வச்சுருக்கேன். இந்த காமாட்சி விளக்குக்கு டெய்லியுமே வந்து பொட்டு வச்சுட்டு, அதாவது நம்ம டெய்லி விளக்கேற்றுறோம் அப்படின்னா விளக்க கழுவுறது வாரத்தில் ஒரு நாளாக இருந்தாலும் பொட்டு வைக்கிறது டெய்லி வைக்கணும். பொட்டு வைக்கிறதும் பூ வைக்கிறதும் வந்து டெய்லி வந்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு நாளும் கூட நீங்கள் எப்போ விளக்கேற்றுறீங்களோ அப்போல்லாம் வந்து பொட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுங்க. அதே மாதிரி விளக்குக்கு வைக்கிறது வாசனையான பூக்களாக இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் வந்து இன்றைக்கி மல்லிகைப்பூ வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வச்சுருக்க அந்த படத்துக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து வேப்பிலை தோரணத்தை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போகிறப்பையும் சரி, விளக்கு ஏற்றுறப்பையும் சரி, முந்தியை வந்து தொங்க விட்டுட்டு விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முந்தியை வந்து தூக்கி சொருகிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. எல்லா ஜாமானையும் வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டனால இப்போ வந்து கலசம் வைக்கிறதுக்கு என்கிட்ட செம்பு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில்வரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இல்லாத பட்சத்துக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சில்வருக்கு மேலே நல்லா ஃபுல்லாக மஞ்சளை பூசி அதில் வந்து வெத்தலை கலசம் தான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பஞ்சபாத்திர உத்திரணியில் இப்போ வந்து பூ போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வச்சாச்சு. பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் வந்து வச்சுருந்தேன். விளக்கேற்றி திருப்திகரமாக சாமியும் வந்து கும்பிட்டாச்சு. சில்வர் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாகவே வந்து இதை பித்தளையில் மாற்றுறதுக்கு பார்க்குறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்ட்டு சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.